அடுத்தது நிச்சயமாக உங்கள் கூட நாங்கள் வரோம், எங்கள் டீம் வருவாங்க. நீங்கள் போய் அங்கே அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இல்லைன்னா எஸ்பி ஆஃபீஸில் என்ன பண்ணணுமோ அது பண்ணலாம். இதுக்கிடையில் ஒருத்தரோட பேரை சொன்னீங்க,
எட்டுச்சாமி.
எட்டுச்சாமி மேடம்.
அவர் எங்கே இருக்கார் தெரியுமா?
அவர் வந்து அங்கே தான் மேடம், அவங்க பூசலட்சுமிங்கிறாங்களா மேடம், அங்கே தான் மேடம் இருப்பார்.
Hello
Hello Saravanan sir.
hello,
Saravanan sir வணக்கம்.
வணக்கம் மேடம். வணக்கம் மேடம். மேடம், இது வந்து முழுக்க முழுக்க ஆசை வார்த்தை காட்டி நம்பிக்கை மோசடி பண்றதுதான், ஏமாற்றுறதுதான். சரியா? இது வந்து தமிழ்நாட்டுல ரொம்ப இடத்துல பரவலா எல்லா இடங்களிலும் நடக்குது. இது பணத்தை 2 மடங்கு தர்றேன், 3 மடங்கு தர்றேன், இதே மாதிரி ரொம்ப இரிடியம், இந்த மண்ணுளி பாம்பு, அதே மாதிரி இதுல சேர்ந்ததுதான் இந்த இது. இதுக்காகவே தனியா வந்து ஸ்பெஷல் செல் அந்தந்த மாவட்டத்துல அங்கங்க அமைச்சிருக்காங்க. இப்ப வந்து இவர் ஏமாந்தப்பட்டவர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் மேடம்?
நாகை மாவட்டம்.
நாகை மாவட்டம். நாகை மாவட்டத்துல போய் இதை வந்து ஒரு புகாரா கொடுத்து, அவர் வந்து எந்த மாவட்டத்துல இருந்தாலும் அந்த மாவட்டத்துல போய் நம்ம புகார் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆசை வார்த்தை காட்டி நம்பிக்கை மோசடி பண்ணி ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி புகாரை கொடுத்து அதன்படி சட்டப்படியா நம்ம நடவடிக்கை எடுத்து அவரை ரிமாண்ட் பண்ணி அதுல வந்து பெயில கூட அவர் பிணையில போச்சுல கூட இவ்வளவு அமௌண்ட் டெபாசிட் பண்ணணும்னு சொல்லி நம்ம ஒரு உத்தரவு கூட நீதிமன்றத்து மூலம் பெறலாம் மேடம்.
சார், இதில் ஒரே ஒரு விஷயம், இவர் என்ன சொல்றாருன்னு ஏதோ பிளாங்க் செக்கு பத்திரம், நீங்க கொஞ்சம், அவர் பேரு வாசு, வாசு கொஞ்சம் sir advocate Saravanan
sir, செக்குக்கு சொல்லுப்பா.
சார் வணக்கம் சார், சதீஷ்குமார் பேசுகிறேன் சார்.
Okay okay
sir நான் வந்து என்னோடய பேரில் வந்து செக் லீஃப் கொடுத்துருக்கேன் சார்.
ஓகே.
அப்புறம் ஒரு பத்திரம் 100 ரூபா பத்திரத்தில் வந்து சார் சைன் பண்ணியிருக்கேன் சார். என் சைன், எங்கள் அப்பா சைன்.
அது ப்ராமிசரி நோட்டு எதுவும் கொடுத்துருப்பீங்க, அந்த மாதிரி எதுவும் கொடுத்துருக்கீங்களா?
பத்திரம் மட்டும் தான் சார், அதில் 3 பேர் சைன் பண்ணி கொடுத்துருக்கோம் சார்.
சரி, அது வெறும் பிளாங்க் பத்திரமா?
தாங்க
எதுக்கு அது கொடுத்தீங்க?
அவங்க பணம் தரேன் சொன்னாங்க.
பணம் கொடுக்கணுன்னா அந்த பேக் கொடுக்கணுன்னா சைன் பண்ணி கேட்டாங்க.
அதாவது வந்து அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, இந்த பணம்லாம் வந்தபடி நீங்க எங்க பணத்துக்காக ஒரு கேரண்டிக்காக இது வாங்கியிருப்பேன்னு வந்து சொல்லியிருப்பாங்க.
ஆ ஆமாம் மேடம்.
ஆமா, அதனால வந்து இப்ப நம்ம புகார் கொடுக்க சொல்லி முதல் தகவல் அறிக்கை ஃபைல் பண்ண சொல்லி இந்த செக்கு வாங்கிட்டாங்க, இத்தனை செக்கு வாங்கியிருக்காங்க, இந்த செக் நம்பரு, இந்த பத்திர பேப்பரு, ஸ்டாம்ப் பேப்பர்ல வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி எல்லாமே புகார்ல சேர்த்துட்டா பிற்காலத்துல இவர் மேல வந்து காசோலை வழக்குகள் போட முடியாம நம்ம அதையும் தடுத்துக்கலாம். நம்மளோட ஆவணங்களையும் திரும்ப அவங்ககிட்ட இருந்து கைப்பற்றுறதுக்கு காவல்துறை வந்து முழு முயற்சி எடுத்து அதையும் கைப்பற்றி கொடுத்துருவாங்க. நம்ம புகார்ல இந்த இதை எல்லாத்தையும் நம்ம சொல்லிடலாம். இவருக்கு என்ன தேவைகளோ அதை வந்து நம்மளோட வழக்கறிஞர்கள் வந்து சட்ட உதவிகள் பண்ணி நம்ம இவரை வந்து ஒரு புகார் கொடுத்தா முதல் தகவல் அறிக்கை ஃபைல் பண்ணி அவங்கள அரெஸ்ட் பண்ணி இவருக்குரிய பணத்தை மீண்டும் இவருக்குரிய சேர்றதுக்காக என்ன வழி பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணி கொடுக்கலாம் மேடம். கண்டிப்பாக.